ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முன்னாள் முதலமைச்சர் hemant soren அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அந்த பெயில் கிடைச்ச கையோட அவர் வெளியே வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பாஜகவை ஜார்க்கண்டை விட்டு கம்ப்ளீட்டா வெளியேற்றணும், பாஜகவோட கடைசி நகம் கூட இங்க ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஆளலாம் அப்படின்னு பாஜக பகல் கனவு காண்றாங்க, ஸோ அது எப்பவுமே நடக்க போறது இல்லை அப்படின்னு பாஜகவுக்கு எதிரான தன்னோட கடுமையான கண்டனங்களையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த hemant soren யாரு, அவர் ஏன் கைது செய்யப்பட்டாரு, பாஜகவை அவர் ஏன் இவ்வளோ தீவிரமா எதிர்க்காரு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். ஜார்க்கண்ட் மாநிலத்துல 3 முறை முதலமைச்சரா இருந்த சிபி சோரன் அவர்களோட பையன் தான் hemant soren. ஜார்க்கண்ட் முக்த் மோர்ச்சா அப்படிங்கிற அந்த மாநில கட்சியின் தலைவர் தான் சிபி சோரன். அவரோட பையன் தான் இந்த hemant soren. இந்த hemant soren பழங்குடியின மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அந்த மக்களோட நலனுக்காக நிறைய போராட்டங்களும் செஞ்சிருக்காரு. கடந்த 2013 முதல் முறையா அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 2013ல இருந்து 14 வரைக்கும் அந்த மாநிலத்தோட முதலமைச்சராகவும் இருக்காரு. கடந்த 2019 பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ் கூட கூட்டணியை வச்சு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த தேர்தலில் காங்கிரசும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் அந்த கூட்டணி வெற்றி பெற்று முதலமைச்சராகவும் ஆறாங்க. அப்படி முதலமைச்சர் ஆகிற அந்த முதலமைச்சர் வேட்பாளராக hemant soren அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ஸோ அந்த தேர்தலில் அவர் மறுபடியும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் பழங்குடியின மக்களுக்காக நிறைய போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம மதுவிலக்கை அமல்படுத்தணும், பீகார் மாநிலத்துல மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டப்போ அதை ரொம்ப ஆதரிச்சு பேசிட்டு அதே மாதிரி ஜார்க்கண்ட்லயும் வந்து நாங்க அமல்படுத்துறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி மதுக்கடைகளுக்கு எதிராக நிறைய போராட்டங்களும் செஞ்சு அந்த மக்கள் மத்தியில நிறைய ஆதரவும் பெற்றவர் தான் இந்த hemant soren. ஆனா அதுக்கப்புறம் அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுச்சு. அதுலயும் குறிப்பா அவர் பணத்துல ஊழல் பண்ணிட்டாரு, நில மோசடி செஞ்சுட்டாரு அப்படின்னு அவர் மேல நிறைய கேசஸ் போடப்பட்டது. கடந்த ஜனவரி 31ஆம் தேதி அவரோட வீட்டுல இடி வந்து ரைட் பண்ணவும் செஞ்சாங்க. 8 மணி நேரம் அந்த சோதனை நடந்துட்டு இருந்துச்சு. அதோட முடிவா அவரை அரெஸ்ட் பண்ணவும் பட்டாரு. அவரு கைது செய்யப்பட்டோன்னா முதலமைச்சர் பதவியில இருந்து அவர் பதவி விலகிட்டாரு. ரெசிக்னேஷன் அவர் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட மனைவியான கல்பனா சோரன் தான் அடுத்து வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு முதலமைச்சரா வருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு பதிலா அந்த மாநிலத்துல அப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த சாம்பி சோரன் அவர்கள் வந்து முதலமைச்சரா பதவியேற்றுக்கிட்டாரு. ஆனா இவங்க கடுமையா என்ன குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா, hemant soren அவர்கள் மேல எந்த ஒரு தப்புமே இல்ல, இது பாஜக அரசாங்கம் ஜார்க்கண்ட் மாநிலத்துல தங்களோட ஆட்சி அமைக்கிறதுக்காக இப்படி வந்து பொய்யான குற்றச்சாட்டை அடுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், எல்லா மாநிலங்கள்லயுமே பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இடியை வச்சு இப்படிதான் அவங்க கட்சிகளை மிரட்டிட்டு இருக்காங்க, அதே மாதிரிதான் எங்களுக்கும் பண்றாங்க, ஸோ இது பாஜகவோட ஒரு அத்துமீறல் அப்படின்னு பாஜகவை கடுமையா விமர்சிச்சாங்க hemant soren அவர்களோட அரெஸ்டப்போ. அதே மாதிரி இந்த அமலாக்கத்துறையை வந்து ரைடுக்கு அனுப்பிச்சு அதன் மூலமா மாநில கட்சிகளை ஒடுக்க பாக்குறாங்க அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியால இருக்கிற பல கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக hemant soren அவர்களோட கைதப்பம் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்க, அவருக்கு பெயில் கிடைச்சு அவர் வெளியே வரணும் அப்படின்னு எல்லாருமே அவங்க கட்சியிலிருந்து ரொம்ப ஈகரா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனோட விளைவா தான் hemant soren அவர்களுக்கு இப்போ பெயிலும் கிடைச்சிருக்கு. பெயில் கிடைச்சு அவர் வெளியே வந்தோடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவுக்கு எதிராக தன்னோட கண்டனங்களையும் பதிவு செஞ்சுட்டு ஜார்க்கண்ட் மாநிலத்துல 2024 கடந்த சட்டமன்றம் நிறைவடைது. ஸோ புதுசா தேர்தல் வரதுக்கும் இருக்கு. அந்த தேர்தல் எக்ஸ்பெக்ட் பண்ற டேட்டை விட ரொம்ப முன்னாடியே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்படி முன்கூட்டியே தேர்தல் வரும் பட்சத்துல பாஜகவை ஜார்க்கண்ட் மாநிலத்தை விட்டே நம்ம விரட்டணும், ஜார்க்கண்ட் மாநிலத்துல பாஜகவுக்கு கொஞ்சம் கூட இடம் இருக்கக்கூடாது, ஜார்க்கண்ட் மாநிலத்தை வெற்றி பெறலாம் அப்படின்னு பாஜக பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனா அது கண்டிப்பா நிறைவேறாது அப்படின்னு தன்னோட கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த முறை, அதாவது 18வது மக்களவை தேர்தல் முடியும் போது அவங்க பெருவாரியான இடங்கள்ல இதுக்கு முந்தைய தேர்தலை விட இந்த தடவை குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. அதுவும் இந்த முறை அவங்க தனி பெரும்பான்மை இல்லாம கூட்டணியோட ஆதரவோட தான் அவங்க ஆட்சியும் அமைச்சிருக்காங்க. ஸோ மாநில கட்சிகளோட ஆதரவு அப்படிங்கிறது இப்போ பாஜகவுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த தேர்தலை பாஜக எப்படி எதிர்கொள்ள போறாங்க? இதுக்கு முன்னாடி இருந்த டென்யூர்ல எல்லாம் பாஜக ரொம்ப ஈஸியா வந்து இந்த இடி ரைட்ஸ் நடக்கும், ஒரு மாநிலத்துல எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னா இந்த மாதிரியான இடி ரைட்ஸா இருக்கட்டும், இல்ல அந்த முதலமைச்சர்களுக்கோ இல்ல அந்த கேபினெட்ல இருக்கிற அமைச்சர்களுக்கோ நிறைய அச்சுறுத்தல்கள்லாம் கொடுக்கப்படும். ஆனா இந்த முறை பாஜகவால அப்படி பண்ண முடியுமா? ஒருவேளை அவங்க அப்படி பண்ணினாங்க அப்படின்னா கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகள் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அவங்க பாஜகவுக்கு ஏதாவது நெருக்கடி கொடுப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஜார்க்கண்ட் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் hemant soren அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவை மக்கள் கொடுக்க போறாங்க, பாஜக அதுல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.